ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து Sunday அந்த அன்னைக்கு எடுத்த கிளிக்ஸ் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. அந்த அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஃபுட்டுன்னு தான் சொல்லுவேன். கீரை தான் கடைஞ்சிருந்தேன், கூட கேரட் பொரியல், அப்புறம் தயிர், அவ்வளோதான். அன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணியிருந்தோம். ஆனால் சூடான சாப்பாட்டுக்கு நெய் கொஞ்சம் விட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கீரை வச்சு சாப்பிட உங்கள் எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். அந்த அன்றைக்கி தான் தம்பிக்கு ஃபஸ்ட் டைமாக மூவிக்கு வந்து பார்க்க வைக்கலான்னு சொல்லிட்டு அந்த the Lion King, the Jungle Book அந்த மாதிரி இருக்கிறது தான் பார்த்துட்டு இருந்தோம். இந்த மூவிஸ் நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். நானுமே இப்போ ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்துருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த டே ரொம்ப ஒரு மாதிரி நல்லா போயிருந்த மாதிரி இருந்தது. ஈவினிங்காக கடலப்பருப்பி செய்யலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருந்தேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேங்க. கடலமுத்து நல்லா வறுத்து எடுத்துகிட்டு மேலே இருக்கிற பொட்டெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெண்டாக உடச்சி எடுத்து வச்சுக்கணும். பாகு காய்ச்சலுக்கு வந்து ஒரு கப் கடலப்பருப்பு கடலமுத்து எடுக்கிறோம் அப்படின்னா அதில் அரை கப் அளவுக்கு மண்டவெல்லாம் பொடிச்சு எடுத்துக்கிட்டேன். அது கூட ஒரு கால் கப் தண்ணி நிதானத்தில் ஊற்றிருந்தேன். இந்த மாதிரி பாகு உடஞ்சி வர்ற பக்குவத்துக்கு நல்லா காய்ச்சி எடுத்துகிட்டு நம்ம வறுத்து வச்சிருக்க கடலமுத்தும் இது கூட கலந்து எடுத்தோம். கலரும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கம்பி கம்பியாக வந்ததுன்னா உங்களுக்கு நல்லா ஸ்டிக்காக அந்த உடஞ்சி வரும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்ல, அந்த மாதிரி கிடைக்கும். இன்றைக்கி சூப்பராக வந்துருந்ததுங்க. ஃபஸ்ட் டைம் என்னால் நம்பவே முடியல. இது வரைக்குமே நான் வெளியே தான் வாங்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி இதுக்கொசரம் வெளியே போகணுமான்னு சொல்லிட்டு சரி செஞ்சு பார்க்கலான்னு சொல்லி கொஞ்சமாக ட்ரை பண்ணி பார்த்துருந்தேன். ரொம்பவே நல்லா வந்திருந்தது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்கு கிட்ஸ்க்கெல்லாம் கொடுக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தம்பிக்கு இது பிடிக்கும் அப்படிங்கிறனால இனிமேல் நானே செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா. இந்த மாதிரி சின்ன சின்ன ரெசிபிஸ் வந்து நம்ம செஞ்சு பழகிட்டோம் அப்படின்னா கிட்ஸுக்கு ஸ்நாக் கொடுத்து வரக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இன்னொரு நல்ல ஸ்நாக் வீடியோவில் உங்களை அடுத்த இதில் சந்திக்கிறேங்க. Thanks for வாட்சிங்.